கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே பத்தாவது அத்தியாயத்தின் அறுபத்தி மூன்று முதல் சில வசனங்களிலே சொல்லுகின்ற உண்மை, எவர்கள் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அவர்களுக்கு நன்மாராயம் காணப்படுகின்றது. அல்லாஹுடைய எந்த வார்த்தையிலும் மாற்றங்கள் கிடையாது. இவ்வாறு யாரெல்லாம் விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழுகின்றார்களோ அது மிகப்பெரிய வெற்றி. அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விசுவாசம் கொண்டு மனிதர்கள் அனைவரிலும் ஆக கூடுதலாக அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தார்கள். அல்லாஹ்விடம் மனிதர்களிலேயே முதன்மையானவர்கள் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் உலகிலுள்ள அதிகமானவர்களுடைய பார்வையில் நபி அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த சமூகத்தில் அதிகமானவர்கள் நபி அவர்களுடைய அந்தஸ்தை புரிந்து கொள்ளாது, கண்ணியம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாது, பிறர் மதிக்க வேண்டும் என்பதை விரும்புகின்ற மனிதன் படைத்தவனுடைய மதிப்பின் பெருமதி விளங்காது நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தூற்றினார்கள் என்பது நீங்கள் அறியாததல்ல. அல்லாஹ்விடம் யார் அந்தஸ்திற்குரியவர், உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் வெற்றி அடைந்தவர் யார் என்பதை சொல்லிவிட்டு, வலா யஹ்ஸுன்க கௌலுஹும் இன்னல் இஸ்ஸத லில்லாஹி ஜமீஆ, உங்களை பற்றி மனிதர்களில் ஒரு சாரார் சொல்லுகின்ற விடயங்கள் உங்களை கவலைப்படுத்த வேண்டாம். நிச்சயமாக கண்ணியம் என்பது ஒட்டு மொத்தமும் அல்லாஹுக்கே சொந்தமானதாகும் என்று இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். இன்றைய உபதேசத்தில் உங்களுக்கு உங்களது சிந்தனைக்கு நாம் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், மனிதன் ஒவ்வொருவரும் கண்ணியத்தை எதிர்பார்க்கின்றான். தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய எமது ஒட்டுமொத்த சமூகமும் கண்ணியத்தை எதிர்பார்க்கின்றது. இந்த கண்ணியத்தை எப்படி அடைய வேண்டும், எது கண்ணியம் என்பதை அல்லாஹுடைய திருப்தியை பெற விரும்புகின்ற ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்தை அடைவது எப்படி, கண்ணியம் என்பது யாரிடம் எங்களுக்கு கண்ணியம் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் இந்த கண்ணியத்தை கேட்டு பயமுறுத்தி நிர்பந்தித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா என்பதை நாம் முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்க விரும்பினால் இதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது படைத்தவன் தந்த ஒரு வாழ்க்கை நெறி என்பது எங்களுக்கு தெரியும். எனவே உண்மையான கண்ணியம் எவ்வாறு பெற வேண்டும், ஒரு முஸ்லிமுடைய பார்வையில் எது கண்ணியமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக இந்த இடத்தில் தெளிவுபடுத்துவது அவசியமானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கின்றது. உலகிலே மனிதனை பொறுத்தவரையில் கண்ணியத்தை அடைய வேண்டும் என்பது இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதனும் விரும்புகின்றான். ஆனால் அந்த கண்ணியம் எவ்வாறு இருக்க வேண்டும், அதனை எப்படி அடைய வேண்டும் என்பதை மிகப்பெரிய பிரபல்யமான தலைவர்கள் கூட அறிந்திருக்கவில்லை. இஸ்லாம் அதனை சொல்லித் தருகின்றது. ஒன்று, படைத்தவனிடம் அந்த கண்ணியம் இருக்கின்றது. அது பற்றி இன்னும் அல்லாஹ் விவரிக்கும் போது மூணாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனத்தில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இது பற்றி கற்றுத் தருகின்றான். நீங்கள் கூறுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஆட்சி அதிகாரத்தை தன்வசம் வைத்திருப்பவன் அதற்கு சொந்தமானவனே. வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா, அந்த படைத்தவனை நோக்கி சொல்லுகின்ற வார்த்தைகளில் அந்த தொடரிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வை நோக்கி எம்மை சொல்லுமாறு அவன் கற்றுத் தருகின்றான். நீ நாடுகின்றவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நாடுகின்றவர்களை இழிவடைய செய்கின்றாய் என்று அல்லாஹ்விடம் சொல்லுமாறு அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். கண்ணியம் என்பது அல்லாஹ்வின் புறத்தினால் அடியார்களுக்கு வழங்கப்படக்கூடியது. இந்த அடிப்படை உண்மையை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் முஸ்லிமாக வாழ விரும்புகின்றவர்கள் தன்னை முஸ்லிம் என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது முக்கியமான ஒரு அம்சம், எனக்கு கண்ணியம் கிடைத்து விட்டது என்று நினைக்கின்றவர்கள் நான் வரும்போது என்னை கண்டு எழுந்து நிற்க வேண்டும், சபையிலிருந்து நான் செல்லும் போது எழுந்து நிற்க வேண்டும், ஏனைய மனிதர்கள் என்னை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்ற ஒரு அறிவீனமான ஒரு நிலைப்பாடு அதிகமான மக்களுக்கு மத்தியிலே காணப்படுகின்றது. இந்த எண்ணம் என்பது ஏனைய அடியார்களை தனக்கு அடிமைப்படுத்துகின்ற, அடக்கி ஆளுகின்ற எண்ணத்தின் ஒரு வெளிப்பாடு என்பதை அதிகமானவர்கள் புரிந்து கொள்வதில்லை. ஒரு சில இஸ்லாமிய அறிஞர்கள் என்று பிரபல்யமானவர்கள் கூட ஆசிரியர்கள், அறிஞர்கள் சபைக்கு வரும்போது ஏனையவர்கள் எழுந்து நிற்பது இஸ்லாத்திலே வரவேற்கத்தக்கது என்ற அளவிற்கு கூட சொல்லி இருக்கின்றார்கள். இது உண்மையானதா ஆதாரபூர்வமானதா என்பதை பார்க்க வேண்டும். வரலாற்றிலே ஹிட்லர் என்ற ஒரு ஆட்சியாளர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். படைத்தவனுடைய வழிகாட்டல் தெரியாத அந்த தலைவன் ஏனையவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று உலகிலே ஒவ்வொரு நாடாக கைப்பற்றி இறுதியிலே ரஷ்யாவிலே ஒரு குளிரான பிரதேசத்தில் சென்று மாட்டி தற்கொலை செய்யும் அளவிற்கு அந்த அதிக சக்தி கொண்ட மனிதனுடைய நிலை ஆகியது. இந்த மனிதனுடைய வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்ற ஒரு விடயத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் போன்று மனிதர்கள் தன்னை காணும் போது எழுந்து நிற்க வேண்டும் என்பதிலே இந்த ஹிட்லர் என்ற மக்களை அடிமைப்படுத்த நினைத்த ஆட்சியாளருடைய எண்ணமுமாக இருந்தது. மாறு வேடங்களிலே தன்னுடைய நாட்டிலே மக்களுக்கு மத்தியிலே சென்று தன்னை பற்றி சொல்லும் போது தான் மக்களுக்கு மத்தியிலே முன்வைக்கப்படும் போது எழுந்து நின்று கண்ணியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை ஹிட்லர் கொண்டு வருகின்றார். திரை அரங்குகளிலே முதலாவது ஹிட்லருடைய படம் காட்டப்பட வேண்டும், படம் பார்க்கச் செல்லுகின்ற அத்தனை பேரும் எழுந்து நிற்க வேண்டும் என்று அங்கே சட்டம் இருந்தது. மரியாதை செலுத்த வேண்டும், இதுதான் எனக்கு கிடைக்கின்ற கண்ணியம் என்று நினைத்த நபர் ஒருமுறை இவரும் மக்களோடு மக்களாக மாறு வேடத்தில் திரையரங்குக்கு சென்றிருந்த போது இவருடைய படம் காண்பிக்கப்படுகின்றது. அத்தனை மனிதர்களும் எழும்பி நிற்கின்றார்கள். மாறு வேடத்திலே சென்றிருந்த ஹிட்லர் எழுந்து நிற்கவில்லை. பக்கத்தில் இருந்த மனிதர் இதனை பார்த்துவிட்டு மெதுவாக ஹிட்லருடைய காதிலே சொல்லியிருக்கின்றார், உங்களை போன்று எழுந்து நிற்காமல் அமர்ந்திருப்பதுதான் எங்களுக்கும் விருப்பமானது. ஆனால் உம்மை போன்று செய்தால் நாளை மறுநாள் எங்களுடைய தலை இருக்காது, எங்களுடைய உடலிலே உயிர் இருக்காது என்று மெதுவாக காதிலே சொல்லியிருக்கின்றார். மனிதனை அடக்கி அவன் மீது திணித்து அவன் எனக்காக எழுந்து நிற்பதுதான் மரியாதை என்று சொல்லி அதனை அடைய விரும்பிய மாறு வேடத்திலே இருந்த ஹிட்லருக்கு கிடைத்த வார்த்தைகள். அன்பையும் மரியாதையும் இந்த அடக்கு முறையினால் பெற முடியாது. அது உண்மையான மரியாதையும் அல்ல. இதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், கண்ணியம் என்பது அல்லாஹ்விற்குரியது, அல்லாஹ் நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குவான். அப்படியானால் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இப்போது எடுத்து பாருங்கள். வரலாற்றிலே எத்தனையோ நாடுகளை ஆட்சி செய்த ஒரு மனிதன் ஏனைய மனிதர்கள் என்னை கண்டால் எழுந்து நிற்க வேண்டும், அதுதான் மரியாதை என்று நினைத்த நபருக்கு மாறு வேடத்திலே இருந்தபோது மற்றொரு மனிதன் அவன் வெளிப்படையிலே எழுந்து நின்றாலும் அவனுடைய உள்ளத்திலே இந்த தலைவரை பற்றி எவ்வளவு கேவலமான ஒரு எண்ணம் இருக்கின்றது என்பதை இந்த வரலாறு நிரூபிக்கின்றது. அதே நேரத்தில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அனைத்து விடயங்களையும் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். நபித்தோழர்கள் தங்களுடைய உயிரை விட நபியை பெருமதியாக கணித்தார்கள். நபி அவர்களுக்காக உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகின்ற போதோ அல்லது சபையிலிருந்து எழுந்து செல்லுகின்ற போதோ எந்த ஒரு சஹாபியும் நபிக்காக கண்ணியம் செலுத்துவதற்காக எழுந்து நிற்கவும் இல்லை, அவ்வாறு எழுந்து நிற்குமாறு அவர்களுக்கு கட்டளையிடவும் இல்லை. அந்த நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உருவப்படம் இல்லாமலேயே வெறும் அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால் உலகின் எட்டு திசைகளிலும் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று சொல்லும் அளவிற்கு அவர்களுடைய கண்ணியம் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், கண்ணியம் என்பது அல்லாஹுடைய கையிலே இருக்கின்றது. பிற மனிதர்களை கேவலப்படுத்தி அவர்களுடைய தரத்தை குறைத்து நாம் வரும்போது அவர்களெல்லாம் எனக்கு எழுந்து நிற்க வேண்டும் என்று நினைப்பது அது கண்ணியத்திற்குள் அடங்கக்கூடியதும் அல்ல, அவ்வாறு ஏனையவர்களை நிர்பந்தித்து பெறக்கூடியது கண்ணியமும் அல்ல. தான் நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பதாக படைத்தவன் சொல்லுகின்றான். படைத்தவன் படைத்தவனினால் கற்றுக் கொடுக்கப்பட்டு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறரிடமிருந்து கண்ணியத்தை எவ்வாறு பெற வேண்டும், எது பெற்றுத்தரும் என்று சொல்லுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. வமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. எந்த மனிதன், எந்த அடியான் தனக்கு இழைக்கப்படுகின்ற தவறுகளின் போதெல்லாம் மன்னிப்பை வழங்குகின்றானோ, ஏனையவர்களை மன்னித்து விடுகின்றானோ, மன்னிப்பு என்ற சிறந்த பண்பை தன்னுடைய பண்பாக ஆக்கிக் கொள்ளுகின்றானோ, இந்த ஒவ்வொரு மன்னிக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கண்ணியமிக்க அல்லாஹ் அவனுக்கு கண்ணியத்தை அதிகரிக்கின்றான். வமா தவாதா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபாஹுல்லாஹ். அல்லாஹுக்காக யாரெல்லாம் பணிவோடு நடக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான் என்ற அடிப்படை விதியை அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே பொதுவாக மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை, தன்னை போன்ற பிற மனிதர்களை, தனக்கு சமமான பிற மனிதர்களை தாழ்த்திவிட்டு தான் உயர நாடினால் அது உயர்ச்சியும் அல்ல, ஏனைய மனிதர்கள் உண்மையிலேயே இவரை கண்ணியப்படுத்தவும் மாட்டார்கள். அறிஞர் அண்ணா என்ற இந்தியாவிலே தோன்றிய ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர், இவருடைய ஒரு பேச்சரங்கத்திலே முன் வரிசையிலே ஒரு மனிதன் அமர்ந்து தன்னுடைய காலை ஒரு காலை மற்றொரு காலின் மீது போட்டு அமர்ந்திருக்கின்றார். அறிஞர் அண்ணா மேடைக்கு பேச வரும்போது மற்றொரு மனிதர் வந்து அந்த மனிதரை சுட்டிக்காட்டி, மரியாதை இல்லாமல் எப்படி உட்கார்ந்திருக்கின்றார் பாருங்களேன் அறிஞர் என்று அறிஞர் அண்ணாவிடம் சொல்ல அழகான ஒரு பதிலை அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த மனிதன் அவனுடைய ஒரு காலை மற்றொரு காலின் மீது போட்டிருக்கின்றான். இதிலே எமக்கு என்ன மரியாதை குறைவு இருக்கின்றது என்று அறிஞர் அண்ணா பகுத்தறிவு ரீதியாக மனிதனுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்ற விடயத்தை சொன்ன ஒரு சீர்திருத்தவாதி, படைத்தவனையே மறுத்த ஒருவராக இருந்து கொண்டு மார்க்கங்கள், அதாவது ஒருவனுடைய ஆத்மீக வாழ்க்கையை சொல்லக்கூடிய இந்த மார்க்கங்கள் அனைத்துமே பொய்யானது, அதிலே உண்மையான ஒன்று இருக்கும் என்றிருந்தால் அது முஹம்மத் சொல்லக்கூடிய மார்க்கமாகத்தான் அது இருக்க முடியும். ஏனென்றால் முஹம்மத் பொய் சொல்ல மாட்டார் என்று அந்த அறிஞர் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லியிருக்கின்றார். விடயம் என்னவென்றால், மனிதன் தன்னை சிந்திக்கக்கூடியவனாக நினைக்கின்ற மனிதன் கண்ணியம் என்பது எது என்பதை கூட அவன் புரிந்து கொள்ளவில்லை. தன்னை போன்ற மற்றொரு மனிதன் பிறருக்கு எந்த தீங்கும் இல்லாமல் அவனுடைய சுதந்திரத்தை அனுபவிக்கின்றான் என்றால் அதிலே எமக்கு அவமரியாதை என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அந்த வகையில் அறிஞர்களோ அதிகாரமிக்கவர்களோ பணத்தால் அதிகமுடையவர்களோ இப்படி தம்மை தாமே பெரிதாக நினைக்கக்கூடியவர்கள் அல்லது அல்லாஹ் சில அதிகாரத்தை, பதவியை, அறிவிலே உயர்ந்த சில தரங்களை கொடுக்கின்ற போது ஏனைய மனிதர்கள் எழுந்து நின்று என்னை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது பிற மனிதனை தாழ்த்தி தன்னை உயர்த்துகின்ற ஒரு அறியாமையே தவிர அது சிறந்த மனிதனுக்குரிய பண்பு அல்ல. சிறந்த மனிதர் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மறுமை பற்றிய அடுத்த வாழ்க்கைக்குரிய விடயங்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். உலக வாழ்விலும் ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார்கள். தங்களுடைய உயிரையே கொடுப்பதற்கு தயாராகிய அந்த நபி தோழர்கள் இப்படியான ஒரு கூட்டத்தை நபி அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் அவர்களில் எவரும் தான் சபைக்கு வரும்போது அல்லது சபையிலிருந்து வெளியேறி செல்லும் போது என்னை கண்ணியப்படுத்துவதற்காக இவர்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று நபி அவர்கள் ஒருபோதும் கற்றுக் கொடுத்ததும் இல்லை. நபியினால் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்ட நபித்தோழர்கள் எவருமே இவ்வாறு நபிக்காகவோ அல்லது ஒரு உயர்ந்த மனிதர், பதவி உடையவர், அதிகாரம் உடையவர், பணம் உடையவர், இப்படியெல்லாம் யாராக இருந்தாலும் ஒரு மனிதருக்காக கண்ணியத்திற்காக எழுந்து நிற்கின்ற செயலை நபி அவர்களால் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு சஹாபா தோழர்களும் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோ அவர்களால் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டவர்களோ ஒருபோதும் செய்யவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்ணியம் என்பது அல்லாஹுக்குரியது. அவன் நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றான். கண்ணியத்தையும் உயர்வையும் நாம் அடைய வேண்டும் என்றால் ஏனைய மனிதர்கள் தவறு செய்யும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு நாம் மன்னிப்பை வழங்க வேண்டும். அதே போன்று ஏனைய சக மனிதர்களை தன்னை போன்ற கண்ணியமான மனிதர்கள் என்று கருதி அவர்களோடு மிக பணிவாக நாம் நடக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களுடைய உள்ளத்திலும் கூட அல்லாஹ் அந்த மனிதர்கள் மூலமாக இந்த மனிதனை கண்ணியப்படுத்துவான். இதுதான் இஸ்லாம் எமக்கு கற்றுத்தருகின்ற கண்ணியத்தை பெறுவதற்கான வழிமுறையை அன்றி மனிதர்கள் அனைவரும் நான் வரும்போது எழுந்து நிற்க வேண்டும், மாணவர்கள் எழுந்து நிற்கவில்லை என்றால் ஆசிரியர் தண்டிக்கின்றார், உலக கல்வியை கற்கின்ற முறையில்தான் இது காணப்படுகின்றது என்றால், இந்த அல்லாஹுடைய செய்திகளையும் நபியுடைய செய்திகளையும் போதிக்கின்ற மார்க்கத்திலே அறிஞராக சொல்லிக் கொள்ளுகின்றவர்கள் இன்னும் இதனை கடினமாக ஆசிரியர்கள் வரும்போது நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும், இது நபி அவர்கள் காட்டித் தந்தது என்று சொல்லும் அளவிற்கு எம்மவர்களே கண்ணியம் என்றால் எது, எப்படி அடைய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாத நிலையில் இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை தூய்மையாக விளங்கி உள தூய்மையோடு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அதனை பின்பற்றி மரணிக்கும் போது உண்மையான முஸ்லிம் முஸ்லிம்களாக மரணிப்பதற்கு அல்லாஹ்வை பிரார்த்தியுங்கள். ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கஃபூர் ரஹீம். முஸ்லிம்கள் எழுந்து நிற்பதென்பது இஸ்லாமிய பார்வையில் இதனுடைய சட்டம் என்ன என்ற விடயத்தில் எல்லா விடயங்களையும் போன்று வரம்பு மீறி சென்று பிற மனிதனுக்கு முன்னால் நாம் எழுந்து நின்று விட்டால் இது ஷிர்கானது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு வரம்பு மீறிய தீர்ப்பை சொல்லுகின்ற நிலைமைகளை நாம் காணலாம். அதே போன்று மற்றொரு சாரார் வரம்பு மீறி செல்லும் போது பிற மனிதனை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பது, அதிலும் குறிப்பாக ஆசிரியர்களுக்கு முன்னால் மாணவர்கள் எழுந்து நிற்பது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சுன்னா என்று ஒரு சாரார் சொல்லியிருக்கின்றார்கள். இஸ்லாம் என்பது நடுநிலையானது. விரிவான இது பற்றிய ஆதாரங்களோடு இங்கு விளக்குவதற்கு நேரம் போதாது. சுருக்கமாக இந்த தீர்ப்பு பற்றி ஒரு தெளிவு வாழ்க்கையிலே நாம் கடைபிடிப்பதற்கு அவசியமானது. நாம் தெளிவுபடுத்திவிட்டோம். கண்ணியம் என்பது அல்லாஹுக்குரியது. அவன் நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றான். கண்ணியம் என்பது பிறரின் மீது நிர்பந்தித்து பெறக்கூடியதல்ல. மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னித்து மனிதர்களோடு பணிவாக நடப்பதுதான் கண்ணியத்தை பெறுவதற்கு இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கின்ற வழிமுறைகள் என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இப்போது நேரடியாக இந்த ஆசிரியர்களுக்கு முன்னால் எழுந்து நிற்பது, பதவியில் உள்ள அதிகாரிகளுக்கு முன்னால் எழுந்து நிற்பது அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. இஸ்லாத்தின் பார்வையில் இது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியில் உள்ளதுமல்ல. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பிறருக்கு எழுந்து நின்று மரியாதை செய்வதென்பது இது பிறரை கண்ணியப்படுத்துகின்ற வழிமுறையும் அல்ல. இது இஸ்லாத்திலே பிற்பட்ட காலங்களில் புகுத்தப்பட்டது என்பதை மத்திய காலத்திலே வந்த ஒரு அறிஞர் சொல்லுகின்றார். இஸ்லாத்திலே இது விரும்பத்தக்கது என்று சொல்லக்கூடியவர்கள் சஹீஹான ஹதீஸ்களை பிழையாக புரிந்து, உதாரணமாக சஅத் பின் அபி வக்காஸ் என்ற ஒரு கோத்திரத்துக்கு தலைவராக இருந்த ஒரு சஹாபி, அவர்கள் நோயுற்றவர்களாக நபியுடைய சபைக்கு வரும்போது அவர்களை சார்ந்த அவர்களுடைய கோத்திரத்தை சார்ந்த நபித்தோழர்களுக்கு உங்களுடைய தலைவரின் பால் எழுந்து சென்று அவர்களை சபைக்கு அழைத்து வாருங்கள் என்ற ரீதியிலே அவர்களை நோக்கி எழுந்து செல்லுமாறு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். சுகவீனமுற்ற ஒரு தலைவரை சுகவீனம் காரணமாக சபைக்கு அழைத்து வருவதற்கு சஹாபாக்கள் செல்லுவதை கண்ணியத்திற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்கு பயன்படுத்துகின்றார்கள். பிழையான ஆதாரத்தை கொண்டு ஒரு பிழையான விடயத்தை நிறுவுகின்றார்கள். அதே நேரத்தில் பிற மனிதருக்கு கண்ணியம் செலுத்துவதற்காக எழுந்து நின்று விட்டால் அது ஷிர்கானது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றானா என்றால் அதுவும் கிடையாது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவ்வாறு சொன்னார்களா என்றால் அதுவும் கிடையாது. தொழுகையிலே நீங்கள் தொழும்போது இமாம் அமர்ந்து தொழுதால் நீங்களும் அமர்ந்து தொழுங்கள் என்ற ஒரு சட்டத்தை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். தொழுகை என்பது சமூக வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாகும். ஒருவரை இமாமாக வைத்து அதன் பின்னால் அத்தனை பேரும் இமாம் செய்வது போன்று செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு இமாமை ஏற்படுத்தப்படுகின்றது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கடமையான தொழுகைகளில் நிற்க முடியாதவர் தான் அமர்ந்து தொழ வேண்டும். ஆனால் இமாம் நிற்க முடியாமல் அமர்ந்து தொழுதால் இமாமை பின்பற்ற வேண்டும் என்ற ரீதியிலே நீங்களும் அமர்ந்து தொழுங்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார். இப்படியான சில ஹதீஸ்களில் ரோம பாரசீகர்கள் செய்வது போன்று தலைவர் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் எழுந்து நிற்காதீர்கள் என்று சொன்னதாக சில வாசகங்கள் காணப்படுகின்றன. எனவே ஒட்டு மொத்தத்தில் பிறரை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒரு மனிதன் தனக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒரு முஸ்லிம் ஒருபோதும் எதிர்பார்க்க கூடாது. அது கண்ணியம் கிடையாது, மாறாக ஏனையவர்களை அடிமைகளாக்குவது. எங்களுக்கு முன்மாதிரியான நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்வில் ஒரே ஒரு நாளாவது ஒரே ஒரு சஹாபிக்காவது நான் வரும்போது எழுந்து நில்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறவும் இல்லை, அதனை எதிர்பார்க்கவும் இல்லை. எனவே ஒரு முஸ்லிம் உண்மையான முஸ்லிமாக இருந்தால், அல்லாஹும் தூதரும் சொல்வதை நம்புவதாக இருந்தால், அவன் ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவன் அறிஞனாக இருந்தாலும் சரி, அவன் அதிகாரத்தில் உள்ளவனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையிலும் ஏனைய மனிதர்கள் ஏனைய முஸ்லிம்கள் எனக்காக எழும்ப வேண்டும் என்பதை ஒருபோதும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏனையவர்களையும் தன்னை போன்று கண்ணியப்படுத்த வேண்டும். இன்னும் ஒரே ஒரு விடயத்தை சொல்லி எந்த அளவிற்கு என்றால், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மதீனாவிலே ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றார்கள். மதீனாவில் உள்ள சிறு பிள்ளைகள் விரும்பினால் சில சிறு பிள்ளைகள் வந்து நபியுடைய கையை பிடித்து அது அந்த நபியை அழைத்துக் கொண்டு செல்லும், இழுத்து கொண்டு செல்லும். சிறு பிள்ளைகளுடைய பழக்கம் இது நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். சில பிள்ளைகள் எங்களுடைய கையை பிடித்து அதனது ஏதேதோ அற்பமான தேவைகளுக்காக எங்களை இழுத்துச் செல்லும். இப்படி நபி அவர்களுடைய கையை பிடித்து சிறு பிள்ளைகள் இழுத்துச் செல்லும் அளவிற்கு நபி அவர்கள் பணிவாக நடந்தார்கள். யாரையும் தனக்காக எழுந்து நிற்கும்படி நபி அவர்கள் எவரையும் ஏவவும் இல்லை, எழுந்து நிற்காத மனிதரை தண்டிக்கவும் இல்லை, எழுந்து நிற்காதவர் மரியாதை தெரியாதவர் என்று நபி அவர்கள் சொல்லவும் இல்லை. ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ஒரு மனிதனை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்பதென்பது ஒரு முஸ்லிமுடைய செயல் அல்ல, அது கண்ணியப்படுத்துகின்ற வழிமுறையும் அல்ல. பிறர் தனக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்கவும் கூடாது. அதே நேரத்தில் இன்று ஜாஹிலியத் மிகைத்த ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு கூட கிடையாது. இப்போது ஒரு முஸ்லிமை ஏனையவர்கள் இப்படி தவறான முறையிலே கண்ணியத்திற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று நிர்பந்தித்தால் அதனை செய்துவிட்டு செய்வதிலே எந்த குற்றமும் கிடையாது. அவ்வாறு செய்வதால் ஒருவன் ஒருபோதும் முஷ்ரிக்காக மாறிவிடுவதில்லை. இது பற்றிய இந்த உண்மைகளை நிறைய அறிஞர்களும், இமாம் புகாரி உட்பட ஆரம்பகால அறிஞர், இன்று வரைக்கும் உள்ள சரியான சட்டத்தை சொன்ன அறிஞர்களும் பெரும்பாலும் காணப்படுகின்றார்கள். எனவே ஒரு முஸ்லிம் பிறரை கண்ணியப்படுத்துவதற்காக எழுந்து நிற்கக்கூடாது. பிறர் எழுந்து நின்றால்தான் என்னை கண்ணியப்படுத்துகின்றார்கள் என்று தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. கண்ணியம் என்பது அல்லாஹ் வழங்குவது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியம் அடைய வேண்டும் என்றால் மனிதர்கள் செய்கின்ற எம எம்முடைய சொந்த விடயத்தில் எமக்கு செய்கின்ற தவறுகளை அப்படியே மன்னித்து விட வேண்டும். அதே போன்று நபி அவர்கள் ஒரு சிறு பிள்ளை அழைக்கின்ற போது எப்படி அதன் பின்னால் சென்றார்களோ, ஏனைய மனிதர்கள் உதவிகள் தேவைப்படும் போது எம்மிடம் கேட்கின்ற போது எம்மால் முடிந்தவரை சாதாரண ஒரு கூலி வேலையால் போன்று ஏனையவர்களுடைய தேவைகளுக்காக அவர்களோடு முற்றாக நாம் பணிந்து நடந்தால் அல்லாஹ் எங்களை உயர்த்துவான். இதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற வழிமுறையாகும். இதற்கு மாற்றமாக மனிதர்களை அடக்கி ஒடுக்கி அவர்கள் மீது திணித்து இன்று உலகிலே நடப்பது போன்று நாம் வரும்போது எழுந்து நிற்க வேண்டும் என்று செய்தால் ஹிட்லருக்கு எப்படி மரியாதை கிடைத்ததோ அதே போன்ற மரியாதையாகத்தான் அது இருக்கும். அதிலே எந்த உண்மையும் கிடையாது. ஆகவே ஒரு முஸ்லிம் பிறருக்காக கண்ணியத்திற்காக எழுந்து நிற்கக்கூடாது. இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி ஒரு செயல் இருக்கக்கூடாது. எழுந்து நிற்பது மரியாதை என்று தவறாக நினைக்கக்கூடாது. உண்மையான மரியாதை அல்லாஹுக்கு அடிபணிந்து நடப்பதன் மூலம் அல்லாஹுடைய அடியார்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் அந்த கண்ணியத்தை கொடுத்து அதன் மூலம் அவர்கள் எம்மை கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த வழியிலேயே நாம் அடைய வேண்டும். இதற்கு மாற்றமாக பிறரை எழுந்து நிற்கச் சொல்வதோ அதனை எதிர்பார்ப்பதோ நிச்சயமாக தவறானதாகும். இதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
ஏனையவர்கள் மரியாதைக்காக எழுந்து நிற்குமாறு எம்மீது அந்த சட்டத்தை திணித்தால் அதனை நாம் செய்கின்ற போது அது எந்த விதத்திலும் குற்றம் கிடையாது. எமது சக்திக்கு அப்பாற்பட்ட அந்த செயலை நாம் தாராளமாக செய்துவிட்டு செல்லலாம். பிறர் பிறரால் திணிக்கப்படுகின்ற இந்த விடயத்தை செய்வதன் மூலம் ஒரு முஸ்லிமுக்கு எந்தவித தீங்கும் ஏற்பட மாட்டாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பணிவாக நடப்பதன் மூலம் ஏனைய மனிதர்களிடமும் அல்லாஹ் எங்களுக்கு கண்ணியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.